Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் உள்ள பொங்கல் சட்னி சாம்பார். ஸோ நிறைய பேருக்கு வந்து நம்ம பொங்கல் செய்வோம், ஆனால் அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்காது. பட் நம்ம வீட்டில் செய்கிற பொங்கலாக இருக்கட்டும் சாம்பாராக இருக்கட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து பொங்கல் குக்கரில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நம்ம ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஸோ முதல்ல எந்த குக்கரில் பண்ண போகிறீங்களோ அந்த குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பச்சரிசியில் நம்ம செய்ய போகிறோம். ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கேன். ரெண்டு டம்ளர் பச்சரிசிக்கு முக்கால் டம்ளர் நம்ம வந்து பாசி பயிர் எடுத்திருக்கேன். இல்லைன்னா சிறுபருப்பு அப்படி சொல்லுவாங்களா, நான் வந்து பாசி பயிர், ஆஹா பாசி பருப்பு, சரியா? இந்த ரெண்டு டம்ளர் பச்சரிசிக்கு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். அப்போ வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும் அது வேகிறதுக்கு. அதுக்காக கழுவி ஊற வச்சுருக்கோம். இப்போ நம்ம எந்த குக்கரில் செய்ய போகிறோமோ அந்த குக்கரை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே அதை போட்டுக்கலாம். நல்ல தண்ணியில் தான் கழுவி எடுத்தாச்சு, உள்ளே போட்டுக்கோங்க. இதே டம்ளருக்கு தான் நான் வந்து அரிசி அளந்தேன். ஸோ இதே டம்ளருக்கு தான் நம்ம பருப்பு எடுத்துருக்கோம். அதாவது ஒன் is த்ரீங்கிற ரேஷியோக்கு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கிட்டத்தட்ட வந்து மூணு கப்புக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. நான் ஒம்பது டம்ளர் ஊற்றுறேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் சில அரிசியை பொறுத்து. ஸோ கரெக்டாக நான் ஒம்பது டம்ளர் ஊற்ற போகிறேன், நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒம்பது டம்ளர் அளந்து ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன், உங்களுக்கு வந்து ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டு குக்கர் வந்து விசில் போட்டு ஒரு விசில் வந்தோடனே நான் சிம் பண்ணிடுவேன். நான் சிம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, டென் மினிட்ஸ் வைப்போம். அது வரைக்கும் கொஞ்சம் அடுத்தது சாம்பாரையும் சைட் பை சைடாக நம்ம வச்சிடலாம். சாம்பார் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதே கப்பில் வந்து ஒரு அரை கப்பு இல்லைன்னா முக்கால் கப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சாம்பார் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவி வச்சாச்சு. அது கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணுறோன்னு பாருங்களேன். நீங்கள் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி கேரட்டு பீன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கழுவிட்டு வச்சதுனால இந்த மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஒரு சின்ன கத்திரிக்காய், கொஞ்சமாக ஒரே ஒரு கேரட்டு, ஒரு பீன்ஸ், ஒரு பீன்ஸ் இல்லை ஒரு நாலு பீன்ஸு பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு குட்டி குட்டியாக ரெண்டு வெங்காயம், அதே மாதிரி ரெண்டு தக்காளி. இதுக்கு புளிலாம் போட மாட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாய் அதையும் அது கூடவே போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். இது கூடவே மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக காய பவுடர், பெருங்காயம் அது வந்து ஒரு கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் பெருங்காயம் போட்டாச்சு. கொஞ்சமாக ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூட ஜீரகம், வாசனைக்காக கொஞ்சமாக சோம்பு. சோம்புன்னு இங்கே சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம். பெருஞ்சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் வேணாம், ஒரு கால் இந்த பாருங்க இந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு, சும்மா ஒரு ஸ்மெல்லுக்கு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான். எல்லாம் நம்ம போட்டாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, ஏன்னா பருப்பு நமக்கு வேகணும். ஒரு பாருங்க எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது கூடவே நம்ம வந்து சாம்பார் பவுடர் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் போடுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தனியாக இந்த அது என்ன சொல்லுவாங்க, வத்தல் தூள் கொஞ்சம், ம மல்லித்தூள் கொஞ்சம், அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு குக்கர் அடுப்பில் வச்சுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்னா அங்கே பாருங்கள், இந்த பொங்கல் வைக்கும் போது நமக்கு நிறைய தண்ணி ஊற்றிருப்போம். அதனால தண்ணி வந்து இந்த விசில் வழியாக வெளியில் வந்துடும் பார்த்தீங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கோம். டிஷ்யூ போடும்போது உங்களுக்கு விசில் வந்தாலும் தண்ணி வெளியில் வராது. சூப்பராக வந்து இதே சக் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு ரொம்பவே இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் குக்கரை மூடிடுறேன். மூடிட்டு விசில் போட்டுடலாம். ஒரு விசில் வந்தோடனே கரெக்டாக ஏழு நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இதுவும் இதுவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். குக்கர் இப்போ வந்து ரெண்டு ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் பாருங்க, நல்ல விசில் உள்ள இந்த இது போயிட்டு ப்ரெஷர் போயிடுச்சு. பார்க்கலாம். பருப்பு நல்லா வந்துடுச்சு. நீங்கள் மற்ற வச்சு கடையணுன்னே கிடையாது. இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கரண்டியை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி பண்ணாலே மத்தெல்லாம் தேவையில்லை, இது நல்லா மசிஞ்சிடும். நமக்கு சூப்பரான வாசத்தோடு இருக்குது. தேவையான அளவுக்கு நம்ம லைட்டாக ஒரு தடவை ஒரு கொதி வரட்டும். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். பொங்கலுக்கு நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதை வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். தாளித்து விட போகிறோம். ஒரு கொதி வந்துச்சு. இந்த மாதிரி லைட்டாக கொதிச்சா போதும், ஏன்னா இவ்வளோ நேரம் வச்சு தான் எடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து கீழே இறக்கி வச்சுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் சூடானோடனே தேவையான அளவுக்கு ஆயில். ஒரு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வாசத்துக்கு ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்க அதை போடுங்க. கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், மல்லி அதில் போட்டாச்சு. இது நல்லா வெ இதாயிடுச்சு. இப்போ அப்படியே எடுத்து நம்ம உள்ளே ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான், சுவையான சாம்பார் ரெடி. இது வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு வைங்க, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா. இப்போ நம்மளோட இங்கே பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட நமக்கு வந்து வெளியில் வரல பாருங்களேன். இதே ஃபுல்லாகவே நமக்கு அப்சர்வ் பண்ணிடும். இப்போது இந்த ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு.
பார்க்கலாம். பாருங்க, நான் வச்சிருந்த இந்த அளவு எவ்வளோ அக்யூரேட்டாக நமக்கு வந்திருக்கு பாருங்க. அப்படியே தலை தலைன்னு செம்ம சூப்பராக இருக்கா? அப்படி பார்க்கும் போதே இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் வந்தோடனே கரெக்டாக சிம் பண்ணிட்டு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதே தாளிச்சு அதே கடாயை நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம தேவையான அளவுக்கு முதல்ல ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் ஆயில்லாம் நிறையா ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நிறையா தான் ஊற்றுறேன். ஏன்னா நான் கொஞ்சம் நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் வந்து பொங்கல் பண்ணியிருக்கேன். ஒரு நாலு ஸ்பூனாவது ஊற்றிக்கணும் குறைஞ்சது. அப்படின்னா தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் நெய். டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் வந்து வேண்டான்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெயை நெய் அந்த மாதிரிலாம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு நாள் மட்டும் இப்படி டேஸ்ட்டாக சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம கடுகுலாம் போடக்கூடாது. ஃபஸ்ட்டில் வந்து பெப்பர் போட்டுக்கோங்க. சூடாயிடுச்சு, பெப்பர் போட்டுக்கோங்க. அதாவது மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுங்க. பாருங்க, கொஞ்சமாக நம்ம வந்து நட்ஸ் இது வேணும்னா கேஷ்யூ நட் போட்டுக்கோங்க. கட்டாயமாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்க்கணும். லாஸ்ட்டில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை. ஓகே, இவ்வளோத்தையும் நீங்கள் போட்டுட்டு இப்போ நம்ம இது கூட வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அவ்வளோ கரண்டி அது. இப்போ நல்லா வந்து பாருங்கள், ரெண்டு நிமிஷம். என்னடா எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கேன்னு சொல்லாதீங்க. நீங்கள் எண்ணெய் வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் ஊற்றுறேன். அது கூட ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. வாசனை எப்படி இருக்குது தம்பி? இது எப்படிடா இருக்குது வாசனை? இப்போ நல்லா கிளறிடுங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே எப்படி இருக்குன்னு பாருங்கள், தலை தலைன்னு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு அப்போ தான் நமக்கு வரும். இப்போ உங்களுக்கு எப்படி வருதுன்னு காமிக்கிறதுக்காக ஒரு கரண்டி எடுத்து வைக்க பாருங்களேன். தம்பி பக்கத்துக்கு வா. பாருங்க, பொங்கல்னா நம்ம இப்படி எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சா நமக்கு இப்படி கரண்டியில் ஒட்டாமல் வரணும். பாருங்க எப்படி வருது பாருங்க. இதுதான் நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நம்மளுடைய பொங்கல் எப்படி வருதுன்னு தெரியுதா? இதுக்கு நான் இந்த பாருங்க, அதுக்காகவே நான் வந்து ஃபர்ஸ்ட்லேயே ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். செம சூடாக இருக்கு. இதை வந்து நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். பா செமையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. இதை நம்ம கூடவே வச்சுருக்க நம்ம வச்சுருக்க சாம்பார். நான் சட்னி ஃபஸ்ட்லேயே வச்சுட்டேன், தேங்காய் சட்னி, அதையும் ஊற்றிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்குது.
இதே மாதிரி வந்து நான் எவ்வளோ சொல்கிறேனோ அதே அளவுகளோட இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு செகண்ட் இது வந்து கொஞ்சம் ஆறட்டும், பயங்கர சூடாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது. அதை பார்த்த உடனேமேங்க நான் வந்து ஆயில்லாம் உங்களுக்கு கூட ஊற்றுன மாதிரி இருக்கும். பட் இப்படி தொட்டால் இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் ஆக்சுவலாக ரியலாக நம்ம செஞ்ச பொங்கல் வந்து டேஸ்ட்டாக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துருக்குன்னு அர்த்தம். பாருங்க அப்படி எப்படி சொல்கிறது, வெண்ணெய் மாதிரி இருக்குன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இதை எனக்கு வச்சுட்டு உடனே நான் சாப்பிட போகிறேன். எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.